குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். எல்லாருமே எப்படா குரு வருவாங்க, நம்ம ராசிக்கு எப்பதான் குரு வருவார், நம்ம பிரச்சனையை எப்பதான் முடிச்சு கொடுப்பார் சொல்லி நிறைய பேர் அந்த குருவை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வாங்க குரு வாங்க குரு எங்க ராசிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வரப்போறாரு குரு உங்க ராசிக்கு. உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்து சுபத்தன்மையை கொடுக்க போறார் குரு. எவ்வளவு ஒரு துன்பம் இருக்கட்டுமே, எல்லா துன்பத்தையும் போக்குறதுக்காண்டி குரு பகவான் உங்க ராசியை நோக்கி பயணிக்க போறார். கரெக்டா பாருங்க, மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பயங்கரமா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி குரு பகவான் அள்ளி கொடுக்க போறார். அளவில்லாத பணத்தை அள்ளி தர போறார். இந்த குரு பயிற்சி ஒரு வருஷம் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். ஏன் அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுப்பாரு சொல்றேன்? உங்க ராசிக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி? 11ஆம் வீட்டு அதிபதி, அஷ்டமாதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி. ஜாதகத்துல குரு யாருக்கெல்லாம் நல்லா இருக்குதோ அவங்கெல்லாம் இப்ப டாப் லெவல்ல போவாங்க. இத 100க்கு 100% சொல்லுவோம், சொல்லலாம். ஒரு நிறைய பேருக்கு இடமாற்றம் வருது, இடத்த மாத்தக்கூடிய நேரம் வருது, வெளிநாடு யோகம் வருது. குரு அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
இப்ப நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்ப நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு கரு உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. குலதெய்வ ஸ்தானங்கள் எங்க இருக்குன்னே தெரியாம இருக்கு அப்படின்னா குலதெய்வ ஸ்தானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குலதெய்வம் ஒரு கட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கட்டெல்லாம் உடைச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு நேர காலகட்டம் உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏழாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம், திருமணத்துக்கு உண்டான ஒரு விஷயங்கள், மறுமணத்துக்கு உண்டான விஷயங்கள், பொது அதாவது வந்து பொதுச்சன தொடர்புகள், கூட்டாளிகள், அதாவது வந்து கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி உள்ள இடமெல்லாம் ஏழாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாவினுடைய உடல்நிலைகள், அப்பாவினுடைய வழிகளில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், சொத்துக்கள் சம்பந்தமா கிடைக்கக்கூடிய ஒரு பண வரவு செலவுகள், வெளியில நீங்க கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு வரவு செலவுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி கிடந்தது. அப்பாவினுடைய வழியில பண வரவு செலவுகள் கொடுத்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரியெல்லாம் சந்திச்ச ஒரு காலகட்டங்கள் எல்லாம் இனிமேலும் இந்த குரு பார்வை படும் பொழுது சுபமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
சுக்கிரனோட வீடு இல்லையா? சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் இல்லையா? குரு சுக்கிரன் ஏற்பட்டாலே பெரும் பண யோகம் அப்படிங்கிறது நடக்கும், பெரும் செல்வ யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறது ஒரு வாய்ப்பு. நீங்க பட்டில ஏதோ ஒரு சிந்தனையில போய்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு மன மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்க காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத திருப்பங்கள், மாற்றங்கள் எல்லாமே நல்ல விதமான மாற்றங்களா இருக்கும். உங்களோட வாழ்வின் உயர்வுக்கான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடக்கும். அதுக்கப்புறம் பார்வை பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். பாத்தீங்களா? அப்ப என்ன விதமான பார்வை பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பூர்வீகம் சில இல்ல அப்படின்னா பூர்வீகத்தை நோக்கி வரக்கூடிய தன்மை இருக்குது. குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. குழந்தைகளோட மகிழ்ச்சிக்கு குழந்தைகளை பாராட்டக்கூடிய தன்மை, குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய தன்மை, அது மட்டும் இல்லைங்க, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, ஆமாம், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை, குழந்தைகள் உங்களோட கௌரவத்தை அந்தஸ்தை பாத்தீங்கன்னா உயர்த்தக்கூடிய தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நடக்குது. மனதில் பாத்தீங்கன்னா ஒரு காதல் மலர்றது இந்த காலகட்டத்துல, இனம் புரியாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். அன்பு செலுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது.
எப்பயுமே சுகபோகமா இருக்கக்கூடியவங்க, எப்பயும் ஜாலியா இருக்கணும், நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். ரிஷபராசினுடைய தன்மைகளை சொல்லப்போனா எப்பயுமே நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். அதே போல அந்த கலை, இந்த இசையை ரசிக்கக்கூடியவர்கள், இந்த கலையை ரசிக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் ரிஷபராசியினர் தான் அதிகமா அவங்களுக்கு இருக்கும். அதே போல இந்த மேக்கப் போடுறது, அலங்காரம் பண்ணிக்கிறது, இந்த சென்ட் அடிச்சுக்கிறது, நல்ல டீசென்டான இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்ற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. பெண்களை கவரக்கூடிய ஒரு ஆற்றல் ரிஷபராசினருக்கு இருக்கலாம். பெண்களை கவரக்கூடியனா தவறா நினைச்சிருவாங்க, ஒரு அட்ராக்ஷன் சொல்றேன். அவரை பார்த்ததுமே இவ்வளவு அழகா இருக்காங்களே, நல்லா இருக்காங்களே, அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே சிறப்பா இருக்கும். ஒரு கலைநயமிக்க ஒரு தோற்றத்துல இருப்பாங்க. அதே போல அவங்க பேச்சுக்களும் இனிமையா இருக்கும். அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். ஆனால் இந்த வருடம் உங்கள் பேச்சுக்கள் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அது நீங்க பேசுற பேச்சு தப்பா போய் முடிஞ்சிடும். நீங்க சரியா தான் பேசுவீங்க, ஆனா போற இடத்துல அது சோபிக்காது. பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் சொல்லி ஏன் சொல்றேன்னா, சில விஷயங்களை நீங்க தவிர்த்து கொள்ள வேண்டும். பொது 4 பேர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல நீங்க உட்கார வேண்டாம். பொதுவா உட்கார்ந்துருக்கிற இடத்துல உட்கார வேண்டாம். வீண் வழக்கு வம்பு வந்துடும் ரிஷபராசியினர். ஏன்னா வந்து ரிஷபராசினர் ஏற்கனவே வந்து இந்த பிரஸ்டீஜ் பார்ப்பீங்க. அதாவது நம் தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்கள் ரிஷபராசினரை பொறுத்தளவுல தன்னை முன்னிலைப்படுத்துவாங்க, தனக்கு பேர் வரணும். ஏனால் அதிகமா உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு அரசு நிறுவனம் சரி, ஒரு ஆபீஸா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆபீஸா இருந்தாலும் சரி, எங்கேயுமே உங்களாலதான் மற்றவங்களுக்கு லாபம் பிரயோஜனம் உண்டாகும்.
நீங்க எதையுமே சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். முடியாததை முடித்து காட்டக்கூடிய சர்வ வல்லமை ரிஷபராசினருக்கு உண்டு.
அப்ப குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுத்துருவாரு. நிறைய பயணத்தை மேற்கொள்ள வைப்பாரு. வேலை மாற்றத்தை கொஞ்சம் நேரம் வேலை தேடிக்கிட்டு இருக்கலாம், வேலை மாற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். இப்பவே ஆல்ரெடி மாறி இருப்பீங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டுங்க. தொழில் தைரியம் பண்ணுங்க. சொந்த தொழில் பண்றவங்களாம் லாபத்தை பயங்கரமா பெருக்கி கொடுத்துருவாரு. தொழில மிகப்பெரிய லாபங்கள் இருக்கும், எதிர்பார்த்த லாபங்கள் உண்டு. தொழில என்ன நினைக்கலாம் அது எல்லாமே லாபமா வந்து சேரும் உங்களுக்கு, தொழில் மட்டும். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாரு? 10ஆம் சனி பகவான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அப்ப தொழில லாபத்தை கொடுத்துருவாரு அவரு. அடுத்து பாருங்க, அவர் போகக்கூடிய நட்சத்திரம் என்ன? புரட்டாதி நட்சத்திரத்துல போறாருங்க. சதய நட்சத்திரத்தை தாண்டிடுவார் குரு பெயர்ச்சி வரும்போது. அவரும் குருவோட சாரத்துல நிக்கிறாரு. அப்ப இங்க லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்ப தொழில் பண்றவங்க தைரியம் பண்ணுங்க. வெளியில அந்த வெளியூர்ல கம்பெனில இடம் மாறலாம்னு இருக்கிறேன், வேற கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன், என்ன கிடைக்கலன்னா கண்டிப்பா கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைச்சிரும். கண்டிப்பா வரணும். மே மாசத்துக்கு அப்புறம் இடமாற்றங்கள் உங்களுக்கு வரணும். அடுத்து படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருவார். கல்வியில் படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் குரு வந்துட்டாவே இயற்கையா ஞான அறிவு வந்துடும். நல்ல ஒழுக்கமான குணம் வரும். அதெல்லாம் சொல்றேன். மாணவ மாணவிகளுக்கு ஒழுக்கமான சிந்தனை வரும். நிறைய ஆன்மீக சிந்தனை, நிறைய ஆன்மீகத்துக்குள்ள புள்ள போயிருவீங்க. பாத்துக்குங்க. ஏதாச்சும் திங்க் பண்ண உங்களுக்கு தோண்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதி வர்றாரு அவரு. நல்லா மைண்டை போய் நல்லா திங்க் பண்ண வைப்பாரு. நல்ல ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை ஒண்ணு கொடுப்பாரு. பெற்றோர்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும், ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும், நண்பர்கள்ட்ட நிறைய பிரச்சனையா பார்த்துருப்பீங்க, இப்ப பிரச்சனை இல்லாம சந்தோஷமா இருப்பீங்க. படிப்பு கல்வியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. கண்டிப்பா உண்டு. அரசு தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் மாணவர்கள் டாப்பா கொண்டு போயிடுவாரு.
வெளிநாட்டு தொடர்புகள் வரும். வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உள்ளூர்ல இருக்கிறத விட வெளியூர் போறீங்க அப்படின்னா ஒரு நல்ல சம்பாத்தியம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே இது லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் ஒரு சில குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தத்து கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அது தத்து கொடுக்கறது எதுக்கு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒவ்வொரு அது தனியாவே ஒரு வீடியோ போடுவோம். இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். ஒரே தான் நம்ம இழுத்துக்கிட்டே போனோம்னா நேரங்கள் நிறைய கடந்துரும். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது, அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது. ஆனா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது. அது அவர்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்தது. சரி, உங்களுடைய 5ல வந்து கேது பகவான் இருக்காரு. 7ஆம் இட அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய். அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு செவ்வாய் புதனோட சேர்ந்திருக்காரு. அப்ப அதுக்கான பலன் உண்டு.
மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு இந்த 2024 பிறந்ததே வந்து ஒரு விடிவு காலம்தான்.
ரொம்ப அற்புதமான பயிற்சியாக இருக்குது. பாக்கியங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, கூட்டுத்தொழில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. அடுத்து பார்த்தோம்னா தங்கம் சேரக்கூடிய அமைப்பு, பொன் பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா வீட்டுல ஆபரண தங்கங்கள் வாங்கி வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு, சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்த சுப நிகழ்வுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக குரு பார்வையால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குரு பார்வையால பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லணும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்ததுதான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக அமைகிறது.
இந்த ரிஷபராசினரை பொறுத்தளவில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள், இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த காதல் விஷயத்துல நம்ம கவனமா இருக்க. இந்த ஒரு வருஷம் ஏதோ முன்ன பின்ன பேசிட்டு வம்புல போய் மாட்டிக்கிறாதீங்க, கவனமா பேசுங்க. உங்களுக்கு எது சாதகமோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. பெற்றோர்களுடைய அனுமதியை கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த இந்த இந்த இப்போ உள்ள சைக்காலஜி வந்து காதல் விஷயம்னாலே யாரு நல்ல பையங்க யாரு கெட்ட பசங்கன்னு தெரியல. குறிப்பா பெண்கள் கவனமா இருக்கணும். அதே போல ஆண்களும் நீங்க கவனமா இருக்கணும். காதல் விஷயத்திலே பொறுப்போட நடந்துக்குங்க. எது சரியோ அதை செய்யுங்க. சரியில்லைன்னா உங்க மனசுக்கு தென்பட்டுச்சுன்னா சொல்லுவான். ஏன்னா ரிஷபராசினருக்கு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாது, எதையுமே வெளிப்பட பேசக்கூடியவங்க. அதே போல உங்க உள்ளுக்குள்ள மனசாட்சி அதிகமாக பேசக்கூடிய ராசிகளிலே மிக முக்கியமான ராசிகளிலே ரிஷபராசின மகள மனசாட்சி சொல்லிடுவோம். ஒரு வேலையை செய்யப்போனா இது சரியில்லை செய்யாதேன்னு உள்ளுக்குள்ள சொல்லுவோம். ஆனா அதே மீறியே செஞ்சிருவோம், அது அப்படியே நடந்துரும். எனவே இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய நட்சத்திர அதிபதியாக வருவதனால் சொந்த வீடு வாங்கலாம். வீடை வந்து ரெனோவேஷன் பண்ணிக்கோங்க. புதுசா வீடு ஏதாவது கட்டுறா இருந்தா இப்போதைக்கு அதை சொல்லி வைங்க. இந்த வருட இறுதியில நீங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த வக்ரகதியில குரு பகவான் வரும்போது உங்களுக்கு நல்லதா செய்வார். அசுரகுரு வீட்டுல வர்ற தேவகுரு உங்களுக்கு எந்த விதமா கெடுபலன் செய்ய மாட்டார். உங்க பயம்தான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். எனவே இந்த குரு பயிற்சி பலன் என்பது ரிஷபராசினருக்கு அனைத்தும் சுகமே.